தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க என்ன நடந்துச்சுன்னு. ஸ்கூல் அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரி வக்கிப்புல் ஏற்றிட்டு வந்த லாரி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு பிடிச்சிருச்சுங்க. லைன் உரசி. இது யார் மேலே தப்புன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லாரிக்காரர் மேலே தப்பு தான். ஏன்னா அவர் வக்கிப்போர் ஏற்றுறப்ப படத்தா போட்டு கட்டிட்டு வந்திருந்தாருன்னா விபத்து ஏற்பட்டிருக்காது. ஆனால் அது சாமர்த்தியமாக ஃபயரான பிற்பாடு என்ன பண்ணியிருக்காருன்னா கிரவுண்டு விட்டுருக்கிறாரு. பக்கத்தால் ஸ்கூல் வந்துருக்குது. அந்த அருகாமையில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற நண்பர்களும் உள்ளூர் மக்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா முதலுதவி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல்லேருந்து தண்ணி எடுத்து மோந்து மோந்து ஊற்றி அந்த தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்துருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து முடிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் ஃபயர் இன்ஜின் ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ஃபயர் இன்ஜின் வர வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஃபயர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வக்கிப்புல் தெரியும், அது பிடிச்சிக்கிச்சுன்னா அது அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை தீயை தண்ணி ஊற்றி கட்டுப்படுத்த முடியாது. அது சில சமயம் வந்து ஃபயர் இன்ஜின் வந்துட்டாங்க. சில டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த இடத்துல எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அதை எரிஞ்சிட்டே இருக்குது. ஃபயர் இன்ஜின் தாமதிக்காமல் உடனே அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்பயும் உள்ளூர் மக்கள் பார்த்தீங்கன்னா அதை தீயணைப்பு கூட சேர்ந்து போராடி இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா இந்த ஃபோட்டோலாம் பாருங்களேன், அதை குச்சியும் கம்பியும் வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது தள்ளி விட தள்ளி விட நெருப்பு பிடிச்சிட்டே இருக்கும். அது உதறி விட்டு தண்ணி ஊற்றி அமைப்பாங்க. அந்த அளவுக்கு தண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இமேஜ் ஃபோட்டோ. இதுக்கப்புறம் வீடியோ வரும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டும் தெரியுதுக்கோசரம் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அக்கௌண்ட் போட்டுக்கிறோம், எந்த அளவுக்கு இங்கே கஷ்டப்பட்டுக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வீடியோவிலையும் பாருங்கள், அது எந்த அளவுக்கு இங்கே வந்து மனக்கட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு லாரி சேவ் பண்ணிட்டாங்க. லாரி டிரைவரும் பாவம் ரொம்ப வருத்தப்பட்டார், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளூர் மக்கள் பாருங்க, அந்த அந்த அளவுக்கு போராடி அமிச்சாங்க. தீயணைப்பு வந்து சேர்ந்து இணைஞ்சு வேலை செஞ்சாங்க. இது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்டில் ஒரு சாங் ஒன்று ஓடும், ஜெயம் ரவி நடித்த கோமாளி சாங். அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இதுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து போராடி இருக்குங்க. அந்த பாராட்டு என்ன விஷயம் பாருங்க, யார் எந்த ஊருக்கு ஏற்றிட்டு வந்த ஒரு வண்டி நம்ம ஊரில் இந்த மாதிரி ஆகும்போது என்னென்னு தெரியாமல் செஞ்சாங்க பார்த்தீங்களா? வந்து அவங்க பாராட்டணும். பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ உங்களுக்கு வந்துருச்சு. அந்த வீடியோவில் பாருங்கள் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு அது தெரியும். இந்த ஃபயர் இன்ஜின் கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை அமைக்கிறப்ப பாருங்கள், அந்த தண்ணியை குச்சி வச்சுருப்பாங்க. அந்த மேலேருந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்றதெல்லாம் உதறி விட்டு அங்கே பாருங்களேன் அமைப்பாங்க. அப்பயும் மேலே ரெண்டு பேர் நிற்கிறாங்களா, அதில் கேபின் மேலே நிற்கிறது தான் அந்த லாரியோட டிரைவர். அந்த சைடில் நிற்கிற ஒரு மேலே நிற்க தள்ளி விடுறவர் உள்ளூர் மக்கள். ஜேசிபி உதவியோடு வந்து பார்த்திங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கீழே தள்ளி அப்புறப்படுத்துனாங்க. இந்த ஃபயரை வந்து தடுக்கிறதுக்கோசரம். கெட்டியாக இருந்தால் இன்னும் சே சேதாரம் அதிகமாகும் அப்படின்ட்டு படிப்படியாக பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொரு ஃபயர் இன்ஜின் வந்துருச்சு. ரெண்டு ஃபயர் இன்ஜின் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன முதலீடு பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைச்சிட்டாங்க. லாரி சேஃபு, அங்கே எந்த ஒரு சேதாரமும் இல்லை. நல்ல வேளை ஸ்கூல் வந்து இன்றைக்கி பசங்க அன்றைக்கெலாம் லீவுங்கிறனால ஸ்ட்ரைக் பண்ணிக்கிறாங்க. பெட்ரோல் இந்த மழைநீர் மழைநீர் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீராக கலந்துருக்குது ஸ்கூல் சுற்றி அப்படின்னு பெட்ரோலும் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பேரண்ட்ஸ் யாரும் பெட்ரோல் ஸ்கூ குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. அதனால் வந்து ஒரு பெரிய சேவ் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு பெரிய விபத்தை வந்து தடுத்துருக்குறாங்க. அங்கே உள்ளூர் மக்களும் சரி, ஃபயர் இன்ஜின் ஆஃபீஸர்ஸும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு உதவி பண்ணியிருக்கிறதுனால ஒரு பெரிய விபத்து தடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து நன்றி கூறுவோம். எல்லோரும் இந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் எதையும் சாதிக்க முடியுங்கிறது இது ஒரு உதாரணம். இதில் எல்லாம் பல பற்ற எல்லா ஜாதி மக்களும் சரி, எல்லா மத மக்களும் சரி இதில் செயல்பட்டுருக்கிறாங்க. அது வரைக்கும் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இத்தனை பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு வண்டி வந்த வண்டியை தீ பிடிச்சிருச்சுன்னா வேடிக்கை பார்க்க நிறைய பேர் இருக்கிற நேரத்தில் வந்து இவங்க இறங்கி வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதே போல் மேலும் இது மாதிரி வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆதரவு கொடுங்க. சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ எங்களால் போட முடியும். நன்றி, வணக்கம்.